ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா நெஸ்பியன் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் இருக்கோம். இந்த பிளேஸு ஓஸ்லோவில் இருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல். ஒரு அஞ்சு ஃபேமிலி வந்திருக்கோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். இந்த மாதிரி நிறைய வீடுகள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி தான் இருக்குது. சுற்றி மலைகளும் மரங்களும். இந்த வீட்டோட கூரையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புல் வளர்ந்துருக்கு. வீடு சின்னதாக இருந்தாலும் அஞ்சு பெட்ரூம் உண்டு, ரெண்டு டாய்லெட் உண்டு, ஒரு கிச்சன் உண்டு. கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு குக் பண்ண தேவையான எல்லா திங்ஸும் பார்த்தீங்கன்னா அங்கவே இருந்தது. கீழே மூணு பெட்ரூமும் மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமும் உண்டு.
ആ
மேலே உள்ள ரூமில் சின்னதாக ஒரு குட்டி ரூம் இருக்குது.
അല്ല, ഫോട്ടോ വീഡിയോ എടുക്കാം. ഓക്കെ.
அதை தான் அவங்க வந்துட்டு சீக்ரெட் ரூம் அப்படின்னு சொல்லுதாங்க.
ആ, അതെന്തുവാ അതെന്തുവാ
உள்ளே வந்துட்டு பழைய திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பிளேஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.
സീക്രട്ട്.
இந்த இடத்த சுற்றி என்ன இருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.